என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி செல்வநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்காங்க. இதான் வந்து அந்த காணி. காணிக்குள்ளே போய் காணிக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் வந்து பார்க்கலாம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் காணிக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் காணி. மொத்தம் வந்து 2 ஏக்கர் இருக்குது. சுற்றி வர வந்து கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு குழாய் கிணறு இருக்குது. நல்ல தண்ணியோட இந்த குழாய் கிணறு இருக்குன்னு உரிமையாளர் வந்து சொல்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதியும் இருக்குது. கரண்ட் வந்து எடுத்துருக்கணும். சின்னதாக ஒரு கட்டொன்று கட்டி கரண்டும் வந்து மழை பெஞ்சால் நனையாத மாதிரி ஒரு கட்டொன்று கட்டி கரண்ட் எடுத்துருக்கணும். அதாவது நம்மளோட கனகபுரம் துயிலும் இல்லம் அந்த வீதியால் தான் வந்து இந்த காணிக்கு வரணும். அதாவது நீங்கள் வந்து டிப்போ சந்தியால் வந்து செல்வாநகர் அந்த சந்தியிலேருந்து சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அந்த பிரதான ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே இருக்கிற பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து ஒரு 4 தென்னை மரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாமரம் இருக்குது. ஒரு 4 பலாமரங்கள் நிற்கிது. 4மே வந்து காய்க்கக்கூடிய பலாமரங்கள், நல்ல பெரிய பலாமரங்கள் நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்க்கக்கூடிய மாமரமாக தான் இருக்குது.
அதே மாதிரி ஒரு பனை மரம் ஒன்று இருக்குது. ஒரு வேம்பு ஒன்று நிற்கிது பாருங்க. வேம்பு வந்து 2 வேம்பு நிற்கிது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மண் கிணறு இருக்குது. நல்ல தண்ணியோட 2 மண் கிணறும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மண் கிணறை வந்து கல் வச்சு நீட்டாக கட்டிக்கொள்ள வேணும். ஆனால் நல்ல ஆழத்துக்கு வந்து தோண்டி இருக்கிறாங்க. நல்ல தண்ணியோடு இருக்குது. முடிஞ்சால் நான் கிட்ட கொண்டே காட்டுறேன். கொஞ்சம் பத்தையாக இருக்கிறதால தெரியுமோ தெரியல, கொண்டே காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கெல்லாம் அந்த மண் கிணறு இருக்குது. அது கிட்ட போயிடாது, கொஞ்சம் கிட்ட இருந்தே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. பத்தையாக இருக்கிறதால தண்ணி தெரியுதோ தெரியல, ஆனால் நல்ல தண்ணியோடு இருக்குது. கட்டி எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு நல்ல மண் கிணறு. இதே மாதிரியான அமைப்பில் தான் அந்த மற்ற மண் கிணறும் இருக்குது. 2 மண் கிணறுகள் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கிணறுகள் இருக்குது. ஒரு குழாய் கிணறும் 2 மண் கிணறும், மொத்தம் 3 கிணறு இருக்குது. 3 கிணறுமே வந்து தண்ணி வந்து பஞ்சம் இல்லாமல் நல்ல தண்ணி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சொப்டான மண் தான் இது. தோட்டத்திற்கு செய்கிறதுக்கு நல்ல உகந்த மண். 2 ஏக்கர் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டையும் கட்டி கொண்டு தோட்டமும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ஏக்கரும் 60 லட்சம் ரூபா சொல்கிறீங்கன்னா, ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபா சொல்கிறீங்கன்னா. ஆனால் பார்த்தீங்கன்னா பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாரேன், என்னுடைய தொலைபேசி இலக்கங்களையும் தாரேன். நீங்கள் வந்து அவரோடையும் அடித்து காய்ச்சி கொள்ளலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து என்னோட கதைச்சு கூட நீங்கள் இந்த காணியை வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். விலை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.